ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் குட் மார்னிங். நாத்தனார் கொண்டே ஊரில் கொண்டே விட்டுட்டு வந்தாச்சு. 2-3 நாள் வீடியோ சரியாக போட முடியல. எப்போதும் போலே 8 மணி லைவ் நேற்றுலேருந்தே ஆரம்பிச்சிட்டேன். யாருக்கிட்டையும் சொல்லாமல் வந்ததுனாலையோ என்னமோ தெரில, நிறைய பேருக்கு தெரியல இல்லைங்களா. ஆனால் இன்னையிலேருந்து மறுபடியும் ரெகுலராக 8 மணி லைவ் வரும். ஒரு சில பேர் அம்மா வந்துட்டாங்களா, அம்மா வந்து சேர்ந்துட்டாங்களா, அம்மா வந்தாங்கன்னா வீடியோவில் காட்டுங்க. உண்மைக்குமே உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய அன்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மாவுக்கு வந்து நேற்று தான் டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. அன்றைக்கே டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் நான் கைக்கு வரல சரிங்களா. ஏன்னா ஆன்லைனில் புக் பண்ணால் தான் கையில் கொஞ்சம் அந்த சீட்லாம் புக்கிங் ஆனதுக்கப்புறமேட்டு தானே கிடைக்கும். அதனால் அம்மாவுக்கு வந்து ஏசி. ஏன்னா அம்மா வந்து நார்மலாக வர்றதில் ஒத்தையில் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோ மாதிரி தான் வந்தது கிடையாது. அதனால் அம்மாவுக்கு ஏசியில் கொஞ்சம் இந்த ஏசியில் தான் செக் பண்ணி நாங்கள் போட்டிருக்கிறோம். நான் இங்கேருந்து அம்மாவை கூப்பிட போவேன். அம்மா வந்தாங்கன்னா உங்ககிட்டலாம் வீடியோவில் காட்டாமல் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், அம்மா வர டேட்டு கரெக்டான டேட் மார்ச் 9ஆம் தேதி பாப்பாவோட பர்த்டே. 7ஆம் தேதி அன்றைக்கி அம்மா ட்ரெயின் ஏறுவாங்க சனிக்கிழமைக்கு. 8ஆம் தேதி அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து சேருவாங்க. திங்கக்கிழமைக்கு 9ஆம் தேதி பெரிய பாப்பாவுடைய பர்த்டே. அதை கனெக்ட் பண்ணி தான் அம்மா வராங்க. ஒரு சில பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் தூத்துக்குடிலேருந்து ஏன் ட்ரெயின் கிடையாதான்னு. தூத்துக்குடிலேருந்து ஒடிசா வர்றதுக்கு ட்ரெயின் கிடையாது. ஹவுரா எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரியிலேருந்து விட்றாங்க. நான் வந்து தூத்துக்குடியில் எங்கள் பாப்பா சின்ன பாப்பா பிறந்ததுலேருந்தே அம்மா வீட்டு பக்கத்துலேயே வாடகை வீட்டிலேருந்து அங்கே என் ஹஸ்பண்ட் வேலை பார்த்ததுனால அந்த ட்ரெயினை கண்டுபிடிச்சி அதுலேருந்து வந்தோம். அதுக்கப்புறமேட்டு எப்போதுமே அந்த ட்ரெயினில் தான் வர்றது, அந்த ட்ரெயினில் தான் போகிறது. அந்த ட்ரெயின் வந்து கரெக்டாக 8:40 கிட்ட வரும். அதே மாதிரி கோவில்பட்டியிலேருந்து எப்போதுமே நாங்கள் ஏறுவோம். 2 செகண்டு தான் நிற்கும். அம்மா வந்து ஒத்தையில் ஏறனால சீட்டு கண்டுபிடிக்க தெரியாது, அந்த விவரம்லாம் அம்மாவுக்கு அவ்வளோவா தெரியாது. அதனால் தம்பி என்னோடய ஹஸ்பண்ட் 2 பேரும் வந்து ஏற்றி விடுவாங்க. திருநெல்வேலியிலேருந்து அம்மா வருவாங்க. அம்மா வந்தாங்கன்னா உங்ககிட்ட காட்டாமலாம் இல்லை, கண்டிப்பாக காட்டுவேன், வெயிட் பண்ணுங்கள். இது வந்து ஜனவரி முடிய போகுது இல்லைங்களா, அப்புறம் பிப்ரவரி மாதம் மட்டும்தான். மார்ச்சில் அம்மா வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா ரெகுலராக அம்மா கூட சுற்றி பார்க்குறது, ரெகுலராக அம்மா என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். அம்மா வந்து என்னை விட ரொம்ப நார்மல். எனக்கு கொஞ்சம் கோவம் வரும், அம்மாக்கெல்லாம் சுத்தமாக கோவமே வராது. அதனால் மறுபடியும் அந்த டீட்டெயில்ஸ் கேட்டவங்களுக்காக வேண்டி ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க தமிழ்லைனில் வச்சு வைக்கணும்னு, அதனால தான் தமிழ்லைனில் வச்சு வச்சுருக்கிறேன். சரி, மீதி இருக்கிற டே விளாக்கை பார்க்கலாம். நாத்தனார் ஊருக்கு போனது ஒரு சில இதை அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனிமேல் ரெகுலராக டே விளாக் வரும். எப்போதும் போல் நம்ம வீட்டில் என்னென்ன வேலை பார்க்குறோன்னு. ஒருத்தங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா நமக்கு அவ்வளோவா வேலை பார்க்க வராது. இவ ஓயாமல் செல்லை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிறா, நம்மளை கவனிக்க மாட்டாங்கங்கிற நிறைய குற்றம் குறைகள்லாம் வரும். அதுவும் போக அவள் வந்ததுக்கு அப்புறமேட்டு குளிரில் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கிட்டு இங்கிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்ததில் எனக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால தான் இனிமேல் கண்டினியூவாக வேலை விளாக் வரும். தயவு செஞ்சு என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆலு பரோட்டா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வடை சட்டி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு வெங்காயம். ஆனால் வெங்காயம் வந்து ஃபுல்லுமே வேகக்கூடாது.
கொஞ்சமாக தான் வேகணும், அரை வேக்காடா கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருக்கணும். இப்போ வெங்காயம் ஓரளவு, இப்போ வெங்காயமும் தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டுமே வதங்கினதுக்கு அப்புறமேட்டி உருளைக்கிழங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கிடணும். இப்போ உருளைக்கிழங்குமே சேர்த்துக்கலாங்களா? ஐயோ விழ மாட்டேங்குதே, என்னடா அது வடிவேலு சொன்ன மாதிரி எனக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, அதுக்குள்ளேயே உப்பு போட்டதுனால கரெக்டாக இருக்கும், வேணுங்கிற அளவுக்கு உப்பு. இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மஞ்சள் பொடி, வத்தப்பொடி. ஆனால் இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்காது. அந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. ஆனால் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அமுக்கிட்டு பார்த்துக்கிடலாமா? ஏன்னா ஒரு கையில் செல்லை பிடிச்சிருக்கிறேன், இன்னொரு கையில் ஃப்ரை பண்ணுறதுனால வரமாட்டேக்கி மசாலா எதுவுமே அப்புறம் ஒழுங்காக மிஸ் ஆகாது. பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ சட்டிலேயே ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி வரணும். வந்துருச்சு அப்படின்னா
ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம்.
ஆமாம், கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை வச்சு சப்பாத்தி செய்யும்போது பார்க்கலாங்களா?
ஆ.
இந்த மாதிரி ரவுண்டாக நல்லா ப்ளெயினாக தேய்ச்சதுக்கு பிறகு முக்கோண சைஸ்லேயுமே செய்யலாம், நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு முக்கோண சைஸ் அவ்வளோவா வராது, மசாலா எல்லாமே வெளில வந்துருங்களா, அதனால் இப்படி செய்கிறேன் நான்.
ஐயோ மிளகா வர போட்டியே.
இன்னும் கொஞ்சம் மசாலா வச்சுக்கலாம், ஏன்னா கூட்டு குழம்பு இதுக்கு எதுவுமே தேவையில்லைங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மசாலா அதிகமாக சேர்த்து வச்சுக்கலாமா. இந்த மாதிரி மடக்கிடுவேன் நான். எனக்கு இந்த மாதிரி தான் செய்ய தெரியும், பசங்க ஆசைப்பட்டு கேட்டதுனால. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது ஸ்வீட்டி, சாப்பிடணும் போல இருக்கா, எப்படி இருக்குது?
ஆ, சாப்பிட மாதிரி தான் இருக்குது.
இதுக்கப்புறம் இதை எடுத்து இதுக்கு மேலே எண்ணெய், இது கொஞ்சம் ரெடி ஆகணும். அதுக்கு பிறகு இதுக்கு மேலே எண்ணெய் போட்டு எடுக்கணும். இது முதல்ல ரெடி ஆகட்டும். இது வந்து நாத்தனார் சமையல்லாம் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டதுக்கு பிறகு நானும் நாத்தனாரும் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் துணியெல்லாம் அலசி காய வச்சிடலான்னு என் கூட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா காய போடுறதுக்கு. அப்போ சொல்ல பெரிய பாப்பா வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன்னா பாப்பா வீடியோ எடுத்தா. நிறையா பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறது, சிஸ்டர் நீங்கள் ஒடிசாவில் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி சுடிதார்லாம் போடாமல் இருப்பீங்களா, போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க அப்படிலாம் சொல்லி சொன்னவங்களுக்காக வேண்டின்னு கூட இந்த வீடியோ வச்சுக்கலாம்.
நான் வந்து சுடிதார் போட்டிருக்கிறது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லலாம் கமெண்டில் கேட்டதுக்கு சூப்பராக இருக்கும் சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. போடாமலாம் இல்லை சிஸ்டர், போடுவேன். எங்கேயாச்சும் நாத்தனார் வந்துட்டாருன்னா நாங்கள் ரெண்டு பேரும் போகும்போது போடுவோம். அண்ணி வந்து என்னை விட உடம்பு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறனால அண்ணி வந்து அவ்வளோவா போட மாட்டாங்க. ஆனால் நான் வந்து எப்போதுமே அண்ணி வீட்டுக்குமே ஒரு அவசரத்துக்கு போகிறேன்னா நான் போடுவேன். அண்ணிக்கிட்ட சொல்லுவேன், நான் சுடிதார் போட்டிருக்கேன், நீ முக்கு வரைக்கும் வாம்பேன். ஹஸ்பண்டோட அக்கா பொய் சொல்லக்கூடாது சொல்லுவாங்க என்கிட்ட, நீ சுடிதார் போட்டாலும் நல்லா இருப்ப, நீ என் வீட்டுக்கு வரைக்கும் வா. அவங்க அதை ஒரு இதாக ஆர்வமாக நிறைய டைம் அண்ணி அதெல்லாம் எதிர்பார்த்து கூப்பிட்ருக்குறாங்க. என் ஹஸ்பண்ட் வேணால் கொஞ்சம் யோசிப்பார், மற்றபடி அவங்க வீட்டாளுக்கெல்லாம் யாருமே இன்ன வரைக்கும் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இன்றைக்கி வீடியோவில் காட்டியிருக்கிறேன்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு சாதம், எலுமிச்சம்பழம் ஊறுகாய், எல்லா காயுமே போட்ட சாம்பார். அன்றைக்கி செஞ்சேன் பார்த்தீங்களா, கத்திரிக்காவும் பூண்டும் போட்டு ஒரு புளி எல்லாம் ஊற்றி செஞ்சுருந்தேன்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாத்தனாருக்குமே அந்த மாதிரிலாம் சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் 2 அப்பளம். இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்டுடைய அத்தை வந்திருக்கிறாங்களா, பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பார்க்குறதுக்காக வேண்டி. அவங்களாம் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தாங்க. நானும் என்னுடைய நாத்தனாரும் சாப்பிட போகிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்க சாப்பிட போகலாம்.
நாத்தனார் ஊருக்கு கிளம்பிட்டா. எடு முதல்ல செருப்பு வை, முதல்ல ஹாட்டை எல்லாத்தையும் வெளியே எடு. தம்பி கேட்டான்னு சொல்லிட்டு பேட்டு அப்புறம் இந்த ஹாட் பார்த்தீங்களா, பார்த்தீங்களா இது, அப்புறம் அந்த பேட்டு. அந்த ஹாட்டை கொடு, அந்த ஹாட்டை கொடு. எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் அதை வைக்கலாம். மாத்திரை எடுத்து வை, எடுத்து வை, மாத்திரை அத்தைட்ட கொண்டு கொடு. சரி, பேக்கிங் வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே அடுப்பில் டீ வச்சுருக்கிறேன். அம்மா போயிட்டு வரேன், பத்திரமா இரு. கேக் இருக்குப்பா. பாப்பா கிட்ட 100 ரூபா இருக்குல்ல, அதில் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணி ஏதாச்சும் வாங்கிக்கோ.
அதில் எத்தனை ஆளுக்கு எத்தனை தெரியும்?
ஆளுக்கு எத்தனை ரூபா வாங்கிக்கோங்க, சேட்டை பண்ணாமல்.
கொஞ்சம் சொல்லுமா.
ஆளுக்கு 20 ரூபா 20 ரூபா வாங்கிக்கோ.
20 ரூபா 20 ரூபா.
மொத்தமாக வாங்கி கண்டங்களையும் திங்கக்கூடாது. நான் போகிற சந்தோஷத்தில் எப்படி உண்மையில தான், உனக்கு 20 அவளுக்கு 20.
சொல்லுமா. செல்ல தந்து போயிடுறேன். ஆமா, 20 ரூபா கூட வரணும் செல்லு.
ஐயோ கடவுளே. எடுத்துரு எடுத்துரு, பேக்கெல்லாம் தூக்கிட்டு வாங்க. வெளில கிடக்கு பாரு, எப்படி போட்டு வச்சிருக்கு பாரு.
ஐயம்மா,
சே, இந்த கும்பலை கொண்டு போய் தள்ள. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம். மணி 12 ஆயிடுச்சு.
எம்மா, நம்ம உயிர் போயிரு தானே.
இன்னும் விளக்கமாறு தொடப்பக்கட்டை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும். சரி, எல்லாம் கெட்டுமான வேலை நடந்ததுக்கப்புறமேட்டி பார்க்கலாம். இப்போ நாத்தனாரை விடுறதுக்கு கிளம்பியாச்சு. சரி, நான் போயிட்டு வரேன். ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் போகும்போது 2.5 மணி நேரம், வரும்போது 2.5 மணி நேரம். பாய். எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு.